Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்ல சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சாக சீம்பால் இல்லாமல் சீம்பால் செய்ய போகிறோம். ஒன் அண்ட் ஹாஃப் கிளாஸ் பாலில் ஒரே ஒரு கப் மில்க் பவுடர் வச்சு சீம்பால் செய்ய போகிறோம். இதுக்கு ஹார்வாஸ் என்ன சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்கிறது. முதல்ல ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சு தண்ணி ஒரு ஜக் போடலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், ஒரே ஒரு ஜக்கு தண்ணி போதுங்க. இது மீடியம் ஃப்ளேம் வச்சு சூடு பண்ணலாம். வாங்க ஒரு பவுல் எடுத்து ஒன்றரை கிளாஸ் பால், இது பசு பால் தான். மில்லி லிட்டர்ஸில் பார்த்தோன்னா இரநூறு எம்எல் இருக்கும். பாருங்கள், இப்போது நூறு கிராம்ஸ் Milk powder. Friends, சீம்பால் செய்கிறதுக்கு மில்க் பவுடர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது நூறு கிராம் தயிர், இது தண்ணி இல்லாது கட்டியாக இருக்கணும். இது நூறு கிராம் சர்க்கரை பவுடர், ஜாஸ்தி போடாதீங்க, நூறு கிராம் போதும். எல்லாமே நல்லா விஸ்கர் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சர்க்கரை கிரைண்ட் பண்ணுறீங்களே அதே டைம்லே ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன்னா ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்கும் சிம்பாலில். நான் அப்படி தான் கிரைண்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேக் டின்னு எதனாச்சும் பிளேட் இருந்தால் கூட நல்லா இருக்கும். இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போது குக் பண்ணலாம். வாங்க, சூடாயிட்டே இருக்கும் தண்ணி, பார்த்து அலக்க வைங்க. பாருங்கள், நல்லா பாயில் வந்துச்சு. இப்போது அலக்க வச்சிட்டு மூடி க்ளோஸ் பண்ணிடலாம். மேலே கார்னிஷிங்க்கு எதனாச்சும் பாதாம் ஸ்லைசஸ், பிஸ்தா எதனாச்சும் போட்டு மூடி க்ளோஸ் பண்ணிடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நல்லா குக் ஆகட்டும். ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா please like and share. After twenty minutes, wow, பாருங்க, நம்ம சீம்பால் வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் கூல் ஆயிட்டு பிறகு கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸ்பாஞ்சியாக சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக ரெசிபி. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஈஸியாக ரெசிபிக்காக ப்ளீஸ் ஒரு லைக் போட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. சிம்பிள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நான் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். அதே டேஸ்ட்டு, அதே சாஃப்ட்னஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தயிர், மில்க் பவுடர், பால் எல்லாமே சேர்த்து செஞ்சது இந்த ரெசிபி. இந்த ஹெல்த்தியாக ரெசிபிக்காக வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.